நீங்கள் ஜெபத்தோடு கலந்து கொள்ளுமாறு நான் உங்களை அழைக்கிறேன். நம்ம இந்த வாரம் ஃபுல்லாவே ஒரு காரியத்தை நான் நேற்று சொன்னேன், எல்லாமே கர்த்தரால் ஆகும் என்ற தீம்ல நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே கர்த்தரால் ஆகும். அந்த தீம்ல நேத்து பார்த்த தீம் வந்து கர்த்தருடைய கரத்தினால் ஆகும். நம்பர் 1 கர்த்தருடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லி சப் டைட்டில் நான் நேற்று ஒரு சின்ன ஒரு டைட்டிலை கொடுத்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ரெண்டாவது நாளாக இந்த நாளுகளிலே நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லாமே கர்த்தரால் ஆகும். அதுக்கு அண்டர்ல கர்த்தருடைய சித்தத்தினாலே ஆகும். ஆமென். கர்த்தருடைய சித்தத்தினாலே ஆகும். எத்தனை பேரு இதை கேட்கும் போதே ஐயோன்னு இருக்கும் சிலருக்கு. ஏன்னா நல்லா ஜெபிக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கர்த்தருடைய சித்தம்னு அவங்க அவங்க வாழ்க்கையில எதையோ ஒன்று யோசித்துக்கிட்டே இருப்பாங்க, செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கர்த்தருடைய சித்தம்ன்றது அவங்களுக்கு பிடிக்காது. உண்மையாவே பேச வரேன் நான், உண்மை அது. சிலருங்களுக்கெல்லாம் அது பிடிக்காது. ஏன்னாக்கா என்னடா அது, நம்ம இவ்வளோ யோசிச்சு யோசித்து வைக்கிறோம், இவ்வளோ பண்ணிட்டு இருக்கிறோம், இவ்வளோ ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம், இதுதான் வேணும்னு உறுதியா இருக்கிறோம், இதுக்காக நம்ம அப்படியே உபவாசம் இருந்து ஜெபிக்கிறோம், இதுக்காக நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கிறோம், இதையே யோசிக்கிறோம், தூங்கும் போது அதையே யோசிக்கிறோம், சாப்பிடும் போது அதையே யோசிக்கிறோம், அது எல்லா இடத்துலையுமே நம்ம அதையே யோசிக்கிறோம். இப்ப கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணோம்னா எப்படி? நம்ம எதை ரொம்ப டைட்டா அதையே இதுதான் அப்படின்ட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அங்கதான் கர்த்தர் அதை டைட்டா ஆக்குவார். நல்லா புரிஞ்சுக்கங்க. எதை ரொம்ப ஆசைப்பட்டு அப்படியே ஆண்டவரே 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 கெஞ்சி நிற்கிறோமோ ஆண்டவருக்கு தெரிஞ்சிடும், நீ என் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டறல்ல, அதனால இது நானும் டைட்டா பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைட்டா தான் பிடிப்பாரு. உங்களுடைய விஷயங்களை, நம்முடைய விஷயங்களை நீங்க யோசிச்சு பாருங்களேன். நிறைய காரியங்கள்ல ஏன் இந்த காரியம் ஈஸியாச்சே, முடிச்சிடலாமே, பேசிடலாமே, நடந்துடலாமே, நடந்திருக்குமே, எப்படியாச்சும் இத அப்படியே முடிச்சு சரியாக்கிடலாமே அப்படிலாம் நினைக்கிற இடங்களில பாத்தீங்கன்னாக்கா அங்கதான் கர்த்தர் டைட்டா புடிச்சு வைப்பார். அங்கதான் உன்னால விட்டு கொடுக்கவே முடியாது. சிலர் நினைப்பாங்க பரவாயில்ல ஆண்டோடைய சித்தோன்ட்டு சொல்லிப்பாங்க, மனசு சொல்லாது, வாய் சொல்லும் ஆண்டோடைய சித்தோன்ட்டு. நான் உங்களுக்கு இதை முன்னாடியே சொல்லிடுறேன். அதாவது கர்த்தருடைய சித்தத்தினாலே ஆகும்னு சொல்றீங்கனாக்கா எப்படி ஆகும்? இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேச போகிற வார்த்தையே இதுதான். சோ எல்லாமே ஆகும் நம்ம சொல்றோமே, கர்த்தருடைய சித்தத்தினால் ஆகும். அது சொல்றது வந்து very tough word, very tough word. ஆனா அந்த டஃப் வேர்டு தான் கர்த்தர் விரும்புறாரு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அந்த அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு குஷ்டரோகி, அப்போது 8வது அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம். அப்போது ஒரு குஷ்டரோகி ஒருவன் அவரை குனிந்து அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று ஆண்டவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து நிறைய இடங்களில இரக்கப்பட்டு தான் அவர் சுகப்படுத்துறாரு. அவருடைய குணமே இரக்கமான குணம். சோ அந்த இரக்கமான குணத்தை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கிறோம்? இந்த இடத்துல அவன் கேட்கறது என்னன்னாக்கா, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும். இந்த வார்த்தையை தான் கர்த்தர் விரும்புறாரு. நிறைய பேர்கிட்ட இன்னைக்கு நிறைய நேரங்களில நம்ம ஒருவேளை சில டஃப்பான காரியங்களை நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்கனாக்கா, கர்த்தர் விரும்புகிற வார்த்தை இதுதான். உமக்கு சித்தமானால் இது நடக்கட்டும், உமக்கு சித்தமானால் இது செய்யப்படட்டும், உமக்கு சித்தமானால் நான் இதை வாங்கிக் கொள்கிறேன், உமக்கு சித்தமானால் நான் இதை பெற்றுக்கொள்கிறேன். இங்க அவன் அப்படிதான் கேட்கிறான். அவன் டைரக்டா வந்து இவர் தான் மிரக்கல் ஒர்க்கர் ஆச்சே, இவர் தான் ஹீலர் ஆச்சே, இவர் தான் என்ன வேணா செஞ்சிருக்கிறாரு, இவர்கிட்ட போனா சுகம் கிடைச்சிரு. நம்மளாம் இன்னைக்கு ஏசாமியை பார்த்தா அப்படித்தான் நம்ம ஓடுவோம். ஆண்டவரே இது ரொம்ப டஃபா இருக்குது, நீங்க எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறீங்களே, எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி அப்படிதான் நம்ம உரிமையா கேட்போம். ஆனா அவன் அப்படி கேட்கல. அவன் ஆண்டவர்கிட்ட கேட்கறது, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கறான். வெரி ஹம்பிள் ப்ரேயர். ரொம்ப ஒரு அழகான ஒரு ரிக்வெஸ்ட, ஒரு வேண்டுதலை ஆண்டவர்கிட்ட அங்க வைக்கிறான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு உனக்கு சுத்தமாக, நீ சுத்தமாக, எனக்கு சித்தம் உண்டு என்றார். அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு. ரொம்ப சிம்பிளா முடிக்கிறாரு. அவன் சிம்பிளா கேட்கறான், அவர் சிம்பிளா முடிக்கிறாரு. இந்த சிம்பிள் வார்த்தையை தான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. இன்னைக்கு நம்ம வந்து புடிச்சுக்கிட்டே இருக்கிறோம் பாத்தீங்களா, ஐயோ நான் விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன், நான் விட மாட்டேன் அப்படின்னு நிக்கிறோம் பாத்தீங்களா. அங்கதான் கர்த்தரும் டஃப் ஆயிடுவாரு, கர்த்தரும் அப்படி கெட்டி ஆயிடுவாரு. கர்த்தரும் என்ன பண்ணுவாரு, ஏய் கமான், நீ இப்படி இருக்கிறியா, என் கையில கொடுத்து பாரு, நான் செஞ்சு காட்டுறேன் உனக்கு. அதுதான் கர்த்தர். அதனால இவன் ஆண்டவரை பார்த்தோன்னே, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கணும் அப்படிலாம் கேட்கலாம. உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும், எனக்கு சித்தம் உண்டு நீ சுத்தமாகு. ரொம்ப அழகா முடிச்சுட்டு போயிட்டார் அந்த இடத்துல. அடுத்தது பார்க்கலாம், மார்க் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம். ஒவ்வொரு இடத்துலயும் ஆண்டவருடைய சித்தங்களை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு நான் வாசிக்கும் போது. மார்க் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 40வது வசனம் 41வது வசனம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அப்போது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும், உம்மாலே ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா இங்க பாக்குறோம் இந்த குஷ்டரோகிய அங்க போய் முழங்கால் போட்டுடுறான். பிரியமானவர்களே, டஃப்பான காரியங்களில முழங்கால் போட்டுட்டு, நான் முழங்கால் போட்டுட்டேன், ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டேன், அதனால நான் பெற்றுக்கொள்ளுவேன் அப்படி சொல்றத விட, நான் முழங்கால் போட்டிருக்கிறேன், ஆனா அவருடைய சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுத்துக்கிறேன் என்று சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய நான் நினைக்கிறேன், ரொம்ப ஊர்ன கிறிஸ்தவர்கள், நல்லா ஜெபிக்கிறவர்கள், வேதத்தை தெரிந்து கொண்டவர்கள், புரிந்து கொண்டவர்கள், அவர்கள் மட்டும்தான் இதை பேச முடியும், இதை வந்து சொல்ல முடியும், இதை வந்து செய்ய முடியும் அவங்களுடைய வாழ்க்கையில. ஆண்டவரே என்னால முடியாது, உங்களால முடியும் இயேசு சுவாமின்னு சொல்லிட்டு அந்த குஷ்டரோகி அவர்கிட்ட வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, இன்னும் நான் ஒரு ஹம்பிள்னஸ் அவர்கிட்ட பாக்குறேன். இந்த குஷ்டரோகி கிட்ட முழங்கால் படியிட்டு உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும், உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டார். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று வேண்டிக் கொண்டார். பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை. இந்த மாதிரி ஏன் இந்த ஜபத்தை நம்மளுடைய வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணக்கூடாது? ஏன் நம்மளுடைய டஃப்பான காரியங்களில நம்ம பிராக்டிஸ் பண்ணக்கூடாது? ஆண்டவருக்கு கூட நம்ம விட்டு கொடுக்க முடியாம இருக்கிறோம். செய்யறவர் அவரது தான், செய்ய போகிறவர் அவர் தான். ஆனா நம்ம நினைக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா, இல்ல இல்ல கர்த்தர் கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும், இதுல எப்படியாச்சும் செய்யுங்க ஆண்டவர், இது எப்படியாச்சும் செய்யுங்க ஆண்டவர், எப்படியாச்சும் செய்யுங்க ஆண்டவர் என்று அப்படியே நம்ம விடாப்பிடியா இருக்கிறோம். ஆனா இவங்க நம்மளுக்கு கத்துக் கொடுக்கிற காரியங்கள், இவங்களுடைய வாழ்க்கையில குஷ்டரோகம், அந்த குஷ்டரோகம் ஆண்டவரால சுகப்படுத்த முடியும் தெரிஞ்ச முழங்கால் படிட்டு உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று வேண்டிக் கொண்டான் எழுதுறோம். அது இயேசு மனதுருகி, இங்கதாங்க அவருடைய இரக்க குணமே அவர் காட்டுறாரு. எல்லாருக்கும் அவர் இறங்குற தேவனாரு. என்னைக்கெல்லாம் நம்ம அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோமோ அவர் மனதுருகுகிற தேவன். மறந்துடாதீங்க இதை. ஏன் நான் இதை பேசுறேனாக்கா, நிறைய நேரங்களில எப்படி நம்ம அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறத நம்ம கேட்கிறோம். கர்த்தருக்கு எல்லாமே தெரியும். நம்மளுக்கு என்ன வேணும், the best வேணும், நம்ம எப்படி இருக்கணும், நம்ம எப்படி வாழணும். அவர் பர்த் டு our death, நம்ம பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமே அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனா இந்த வார்த்தையை நம்ம சொல்லி ஜெபிக்க நம்ம எசிடேட் பண்றோம், நம்ம வந்து அதை தவிர்க்கிறோம். ஐயோ எப்படி எப்படி இப்படி நம்ம ஜெபம் பண்ண முடியும்? ஆனா இந்த இடத்துல அவங்க ஜெபம் பண்றாங்க, இயேசு மனதுருகிறார். அவனுடைய ஆக்ஷனை பார்த்து, அவனுடைய வார்த்தைகளை பார்த்து, அவன் முழங்கால் படிட்டு இருக்கிறத பார்த்து, அவனுடைய வார்த்தைகளை கேட்டு மனதுருகிறாரு. இங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. மார்க்ல எழுதின இந்த வார்த்தை பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா இருக்குது. மனதுருகி ஆண்டவர் சொல்றாரு, கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சுத்தம் உண்டு, நீ சுத்தமாகு. கையை நீட்டி மனதுருகிறாரு. சோ என்னைக்கெல்லாம் நம்ம அப்படியெல்லாம் ஜெபிக்கிறோமோ கர்த்தர் மனதுருகிற தேவனா இருக்கு. அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது அவர் மனதுருகிற தேவனா இருக்கிறார். சோ மறந்துடாதீங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெபித்து கொண்டிருக்க இப்படி நீங்க ஜெபித்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி யாக்கோபு 5வது அதிகாரம் 11வது வசனத்துல சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். சோ அவருடைய செயல்ல நம்ம பார்த்திருக்கிறோம், நிறைய விஷயத்துல பார்த்திருக்கிறோம். நிறைய விஷயத்துல ஏசப்பா இதை நீங்க மட்டும்தான் செஞ்சீங்க நம்ம சொல்றோம்ல, அவருடைய செயலுடைய முடிவை நம்ம கண்டு இருக்கிறதுனால அவர் மிகுந்த உருக்கமும் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார்ன்றத நம்ம யாக்கோபுல பாக்குறோம். அதே மாதிரி மத்தேயு 5வது அதிகாரம் 7வது வசனத்துல இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஆமென். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். சோ அந்த இரக்க குணம் இயேசுவுக்கு மட்டும்தான் இருக்கணும்னு கிடையாது, நமக்கும் இருக்கணும். இயேசுவை வணங்குற நமக்கும் இயேசுவை தொழுது கொள்கிற நமக்கும் அந்த இரக்க குணம் நமக்கு இருக்கணும். யார்கிட்டலாம் இரக்க குணத்தை காட்டணும்? நமக்கு வேண்டியவங்க மட்டும்தான் இரக்க குணத்தை காட்டணுமா? நம்ம யார்கிட்டலாம் காட்டணும்ட்டு நம்மளுக்கு தெரியாது. சில நேரங்களில நம்மளுக்கு வேண்டியவங்கள்ட்ட மட்டும் நம்ம இரக்க குணத்தை நம்ம ஃப்ரெண்டுங்க கிட்ட காட்டிப்போம், நம்மளுக்கு தேவைப்பட்டவங்க கிட்ட காட்டிப்போம்.
நம்ம ரொம்ப இரக்க குணமா இருக்கிறோம்னு காட்டிப்போம். நான் நினைக்கிறேன், நான் எப்படி பார்ப்பேனாக்கா, தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க, ஐயோ ரொம்ப நீடியா இருக்கிறவங்க, தேவை உள்ளவங்க, அது மனுஷனா இருக்கட்டும், மிருகமா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அந்த இரக்க குணத்தை காட்டும் போது ஆண்டவர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளா முடிச்சுட்டாரு. இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நம்ம எந்த அளவுக்கு நம்ம இரக்க குணத்தை யார்கிட்ட காட்டுறோம், எப்படி காட்டுறோம்ன்றது முக்கியம். ஆனா அதனால்தான் நம்ம இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சூழ்நிலையில கர்த்தர் எனக்கு எப்படி இரக்கம் காட்டினாரு, எனக்கு எப்படி இந்த இடத்துல இரக்கத்தை காட்டுற. சில நேரங்களில நான் யோசிப்பேன், ஆண்டவரே நான் இந்த தேவையோடு நான் இருக்கிறேன்னு எப்படி நீங்க இரக்கத்தை காட்டினீங்க? என்னைக்கோ ஒரு நாள் நான் யாருக்கும் இரக்கம் காட்டியிருப்பேன், அந்த இரக்கத்தை என்னுடைய தேவையில கர்த்தர் எனக்கு அதை சந்திக்கிறாரு. அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம சப்போஸ் ஒருத்தர் வந்து நான் உனக்கு இன்னைக்கு லஞ்ச் வாங்கி தரேன், நான் உனக்கு இன்னைக்கு டீ வாங்கி தரேன், நான் யோசிப்பேன் இதெல்லாமே அவங்க மனசுல கர்த்தர் பேசினால் ஒழிய அவங்க செய்ய முடியாது. ஒருத்தவங்க உங்களுக்கு 500 ரூபாய் தராங்களோ, ஒரு 5000 ரூபாய் தராங்களோ, ஒரு 6000 ரூபாய் தராங்களோ, 1000 ரூபாய் தராங்களோ, எது தந்தாலுமே கர்த்தர் அவங்கள்ட்ட பேசினால் ஒழிய அவங்களால உங்களுக்கு உங்ககிட்ட தர முடியாது. ஆனா அதனாலதான் நான் சொல்றேன், நம்ம வாழ்க்கையில எவ்வளவு இரக்கத்தை காட்ட வேண்டும். நிறைய பேர் அதை யோசிக்கிறது இல்லை. எல்லாரையும் எடுத்தோம் கவுத்தோம்னு பேசுவாங்க, எல்லாரையும் துரத்தி அனுப்புவாங்க, எல்லாரையும் கோபமா பேசுவாங்க. அந்த இரக்க குணமே இருக்காது. அந்தோ பரிதாபம், ஐயோ பாவம் அப்படின்ட்டு வழியில நிறைய பேரை நம்ம பார்ப்போம். எல்லாருக்குமே நம்ம இரக்கம் காட்டணும்னு அவசியம் இல்லை. நடிக்கிறவங்களுக்கெல்லாம் இரக்கம் காட்டணும்னு அவசியமே கிடையாது. சில நடிப்பாங்க, அவங்க ரொம்ப ரொம்ப வறுமையில இருக்கிற மாதிரி நடிப்பாங்க, சில வறுமையான வார்த்தைகளை பேசுவாங்க. நான் எப்படி யோசிப்பேனாக்கா, ஏன் தேவைக்கு, நம்மளுடைய தேவைக்கு ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார். சோ அந்த இரக்க குணம்ன்றது ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு இரக்க குணம் இருந்துச்சுல்ல, அதனால நமக்கு இரக்க குணம் இருந்தே ஆகணும். கர்த்தர் அதை விரும்புகிற தேவனா இருக்கிற பிரியமானவர்களே, இந்த சேனல்ல கண்டிப்பாக நீங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கனாக்கா ஒருவேளை லைஃப்ல இதை ட்ரை பண்ணுங்க. நிறைய பேருக்கு நான் பார்த்துட்டே கிடையாது, ஒரு மாதிரி அந்த இரக்க குணத்துக்கு கூட ஒரு கஞ்ச பிசினாரி தானமான்னு பார்ப்பேன் நான். ஐயோ பாவம் கூட பார்க்க முடியாதா இவங்களுக்கெல்லாம், அந்த அந்த இரக்க குணம் கூட இல்லையே, இப்படி ஒரு அந்த அது இது is not my cup of டீன்ற மாதிரி, இது எனக்கு கிடையாது, நான் ஏன் அவங்களுக்கு பரிதாபம் பண்ணும் அப்படின்ட்டு யோசிப்பாங்க. பிரியமானவர்களே, ஒருவேளை ரோட்ல எதையோ பாக்குறோம், மனுஷனை பாக்குறோமோ இல்லது மிருகங்களை பாக்குறோமோ, எங்கேயோ உடஞ்சி போய் கிடக்குதோ, அந்த மாதிரி சூழ்நிலையில ஐயோ இதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லைன்ட்டு போயிடுவாங்க. ஆனா இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். அந்த இரக்க குணம் கண்டிப்பா தேவை, ஒரு ஒருத்தருக்குமே தேவை. சோ இந்த இரக்க குணம் இருந்தாலே கர்த்தரால் எல்லாமே நமக்கு செய்ய முடியும்.
இன்னொரு சூழ்நிலை, இன்னொரு காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிற குயிக்கா. அதாவது ஆண்டவர் எங்கெங்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் நம்மளுக்கு இரக்க குணம் உள்ளவர்களா இருந்தாருன்னு சொல்லி நம்ம குஷ்டரோகிங்க வாழ்க்கையில இருந்து பார்த்தோம். ஆனா ஆண்டவர் 2 குருடர்களுக்கு இரக்கத்தை காட்டினார். மத்தேயு 20வது அதிகாரம் 34வது வசனம். அந்த அவர் இரக்கம் காட்டினதுனால்தான் அவங்களுக்கு பார்வை கிடைச்சது. ரெண்டாவது குஷ்டரோகிகளுக்கு இரக்கம் காட்டினார். மார்க் 1:14வது வசனத்தை பார்க்கிறோம். மூன்றாவது அசுத்தாவி பிடித்த மனிதர்களுக்கு விடுதலை பெற்றார்கள். அவங்களுக்கு இரக்கம் காட்டினதுனால்தான் அவங்க விடுதலை பெற்றாங்க. மார்க் 5வது அதிகாரம் 19வது வசனம். அதே மாதிரி 5000 பேரு அவங்க மனைவிகள், அவங்க பிள்ளைகள் அந்த அந்த மலை பிரசங்கத்துல உட்கார்ந்து கொண்டு இருக்கும் போது அவங்களுக்கு ஆகாரம் கிடையாது. அவங்களுக்கு இரக்கம் காட்டி இவங்க எங்க போய் சாப்பிடுவாங்க? சீஷருங்க சொல்றாங்க, அவங்க போய் வாங்கிக்கிட்டோம், எங்கேயாச்சும் போய் கடையில போய் அவங்க வாங்கிக்கிட்டோம் சொல்றாங்க. ஆண்டவர் அப்படி இல்லை, உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு கேக்குறாரு. அங்க ஒரு பையன் 2 மீன் 5 அப்பத்தை வச்சிருக்கும் போது அதை ஆசீர்வதித்து அதை 5000 பேருக்கும் அவருடைய மனைவிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் அதை பகிர்ந்து கொடுக்கிறாரு. அவர் அதை செய்யணும்னு அவசியமே கிடையாது. அவர் பிரசங்கம் பண்ணி அவங்களை அனுப்பிட்டு இருக்கலாம். அப்படி கிடையாது. ஆண்டவர் அப்படி பண்ணல. அந்த இடத்துல அவங்களுக்கு ஆகாரத்தை கொடுத்து அனுப்புறாரு, அவருடைய தேவைகளை சந்திக்கிறார். ஏன்னாக்கா ஜஸ்ட் because of அவருக்குள்ள இருந்த அந்த இரக்க குணம். அந்த இரக்க குணம் அவர் அப்படி மூவ் பண்ணுது. அந்த இரக்க குணம் அவரை அப்படி தட்டி எழுப்பி விட்டு இவங்கெல்லாம் எங்க போய் சாப்பிடுவாங்க? அவர் யோசிக்கணும் தேவையா? ஒருத்தருக்கு யோசிக்கலாங்க, ஒரு 10 பேருக்கு யோசிக்கலாம், ஒரு 5000 பேருக்கு யோசிக்க முடியுமா? 5000 பேருக்கு மேல இருக்கிறாங்க, அவங்களுக்காக யோசிக்க முடியுமா? அவர் தாங்க சாதனையாளருங்க. அவருக்கு இரக்க குணம் இருந்துச்சு. அவருக்கு அந்த இரக்க குணம் இருந்தனால்தான் அன்னைக்கு எல்லாரும் பந்தி போட்டு சாப்பிட்டு 12 கூட எடுத்து அவங்க வெளியே போனாங்க. ஏன்? ஒருத்தருடைய இரக்க குணம். கண்டிப்பா நான் சொல்றேன், வீட்டுக்குள்ள யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் இந்த இரக்க குணங்க, ஐயோ பாவம், ஐயோ பாவம், எங்க போவாங்க? நான் நிறைய நேரங்களில நான் யோசிப்பேன், என்கிட்ட யாராவது பேச வராங்க, என்கிட்ட யாராவது ஜெபிக்க, ஐயோ என்கிட்ட பாவம் நம்பி வராங்களே, நான் இரக்கம் காட்டலனாக்கா, நான் அவங்களுக்காக ஜெபிக்கலனாக்கா, நான் அவங்க கிட்ட பேசலனாக்கா எங்க போவாங்க? கெட்டதை இன்னைக்கு சொல்லி கொடுக்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இரக்கம் காட்டி ஒரு 4 வார்த்தையை பேசி அவங்களோடு ஜெபிக்கணும்னாக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பிரியமானவர்களே, இந்த இரக்க குணம் எவ்வளவு பிரயோஜனம் என்பதை கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கணும்னாக்கா எல்லாமே கர்த்தரால் ஆகும், எல்லாமே கர்த்தரால் ஆகும். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஊமையும் செவிடுமான ஆவிய சிறுவனிடமிருந்து துரத்துகிறார் ஆண்டவர். மார்க் 9வது அதிகாரம் 22வது வசனம். நாயின் ஊரு விதவையுடைய மகன் இறந்து போயிட்டப்போ ரோட்ல பாக்குறாரு, அவனை கல்லறைக்கு கொண்டு போறாங்க. ரோட்ல பார்த்து அங்க என்ன ஆச்சு கேட்டு அந்த பையனை தட்டி எழுப்புறாரு. நாயின் விதவையுடைய ஒரு மகன், அவளுக்கு இருந்ததே ஒரே மகன் தான். அந்த மகனை தட்டி எழுப்பி உயிரோடு எழுப்புறாரு. இரக்கம் காட்டுறாருங்க ஆண்டவர். எவ்வளவு விஷயத்துல, எவ்வளவு பெரிய விஷயத்துல, செய்ய முடியாத காரியத்துல எல்லாம் இரக்கம் காட்டுறாரு. நம்ம ஒரு 10 ரூபாய் கொடுத்துட்டு நான் இரக்கம் காட்டணும் நம்ம சொல்றோம்ல, ஒரு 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 பொட்டலம் 2 இட்லியை வாங்கி கொடுத்துட்டு நம்ம இரக்கம் காட்டணும்னு சொல்றோம்ல, ஒரு கொஞ்சம் சாப்பாடை கொடுத்துட்டு அவங்களுக்கு நான் இரக்கம் காட்டணும்னு சொல்லுவோம்ல. பரவாயில்ல, அவங்க செருப்பால அடிச்சா கூட பரவாயில்ல, நம்மளை பத்தி பின்னாடி பேசினா கூட பரவாயில்ல, நம்ம அவங்களுக்கு நிறைய செஞ்சிருப்போம் நம்ம, ஆனா அவங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல. ஆனா இரக்கம் உள்ளவர்கள், இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். யாருக்கோ நம்ம இரக்கம் காட்டுறோம், அந்த இரக்கம் எனக்கு மட்டும் இல்ல, என் குடும்பத்துக்கே அது வரும். அந்த குடும்பத்துக்கே, அந்த பிள்ளைகளுக்கே போகும், அது சந்ததி சந்ததியா போகும். அந்த இரக்கம் கொடு ஆண்டவர் அதை செய்யறாரு. ஆண்டவர் போகிற வழியில செய்யறாரு. கடைசியாக யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்துல எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம், தெய்வம் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிதா ஒருவர் நமக்கு இயேசுவை அனுப்பலனா, அந்த குமாரனை அனுப்பலனாக்கா, இரக்கம் காட்டலனாக்கா, அவர் நமக்காக வந்து சிலுவையில மறைக்கலனாக்கா, அவர் உயிர் தெழாவிட்டால் இந்த வெற்றியை நம்ம அனுபவிச்சிருக்கவே முடியாது. பிரியமானவர்களே, கடைசியாக நான் இதை சொல்லி முடிக்கிறேன். அவர் பிதாவானவர் நமக்கு இரக்கம் காட்டினதுனால்தான் இயேசுவானவர் இரக்கம் காட்டி இன்னைக்கு ரட்சிப்பு என்ற பாத்திரத்தை நம்ம தூக்கிட்டு போறோம். நம்மளுக்கு ரட்சிப்புன்னு ஒண்ணு இருக்குதுனாக்கா இரக்க குணமும் ஒண்ணு இருக்கும். நாங்க கண்டிப்பா ரட்சிப்பு இருக்கிறவங்களுக்குள்ள இந்த இரக்க குணம்லாம் இருக்கும். நிறைய பேர் வந்து ஐயோ இந்த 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 கிஃப்ட் வேணும், அந்த கிஃப்ட் வேணும், இந்த வரம் வேணும், அந்த வரம் வேணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இரக்க குணம் இருந்தாலே அதுவே ஒரு வரம் தான். அதனால அந்த இரக்க குணத்தை நம்ம கேட்போம். எல்லாமே கர்த்தராகலாம் ஆகும், கர்த்தரின் சித்தத்தினாலே ஆகும். கர்த்தர் சித்தம் வச்சாதான் எல்லாமே நடக்கும் என்பதை மறந்தே மறந்துடாதீங்க. இந்த நாளில கர்த்தர் நம்மளுக்கு அவ்வளோ கிருபைகளை தருகிற தேவனா இருக்கிறார். அந்த இரக்க குணத்தினால எத்தனை அற்புதங்களை அவர் நடத்தினார். அவருடைய இரக்க குணத்தினால்தான் இன்னைக்கு நீங்களும் நானும் சந்தோஷமா இருக்கணும். அவருடைய இரக்க குணத்தினால்தான் வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் இருந்தாலும், வீட்டுக்குள்ள பல வியாதிகள் இருந்தாலும் நம்ம அதெல்லாம் கடந்து சென்று தாண்டி சென்று அந்த இரக்க குணத்தினால்தான் நம்ம இன்னைக்கு விடுதலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் இரக்கம் காட்டலனாக்கா எங்க இரக்கம் காட்டுறாரு, எப்படி காட்டுறாரு? நம்ம டெய்லி வாழ்றதே அவருடைய இரக்கத்தினால் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சோ அவருடைய இரக்கத்தினாலே எல்லாம் ஆகும். அவர் எல்லாமே ஆகும்னாக்கா அவர் ஆண்டவரே என் வாழ்க்கையில இரக்கம் காட்டுங்க இயேசு சுவாமி, எங்களுடைய வாழ்க்கையில இரக்கம் காட்டுங்க. ஆண்டவர்கிட்ட நம்ம செய்யுங்க செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்ற உம்முடைய சித்தத்தினாலே உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு காட்டுங்க ஆண்டவரை சொல்லி ஜெபிக்கும் போது கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு விடுதலையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் செய்ய வல்லவரா இருக்கிறான்றதை மறந்தே மறந்துடாதீங்க. இரக்க குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மறந்தே மறந்துடாதீங்க. அந்த இரக்க குணம் ஆண்டவரே எனக்கு காட்டுங்க, எனக்கு அதுக்குள்ள வேணும் ஆண்டவரே, அந்த இரக்க குணம் எனக்கு வேணும் இயேசு சாமின்னு சொல்லுங்க. எத்தனை பேர்கிட்ட வேணாலும் பேசலாம். நான்லாம் டயர்டே ஆக மாட்டேன். எல்லாரும் கேட்பாங்க, போதும் போதும் நிறுத்துங்க, வேண்டாம், ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். இல்ல இரக்கம், ஐயோ ஆண்டவரே நான் இன்னைக்கு செய்யலைன்னா யார் செய்வா? ஆண்டவர் செஞ்சாரு இல்ல. ஸோ இன்னைக்கு ஆண்டவருடைய கையா காலா நான் போகணும்னாக்கா, அந்த இரக்கத்தை காட்டணும்னாக்கா, அவருடைய சித்தங்கள் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னா அவருடைய இரக்கம் இல்லாம அவருடைய சித்தம் எங்குமே நிறைவேறாது. அவருடைய இரக்கம் காட்டினாதான் அவருடைய சித்தங்கள் நிறைவேறும். ஆண்டுடைய சித்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற கண்டிப்பாக ஜெபம் பண்ணுங்க. இந்த இரக்கத்தை எனக்கு வேணும் ஆண்டவரே, இப்படிப்பட்ட இரக்க குணங்கள் எனக்கு வேணும் ஆண்டவரே. கர்த்தருடைய சித்தத்தினாலே ஆகும். அந்த கர்த்தருடைய சித்தம் அவர் இரக்கம் காட்டினாதான் அந்த சித்தம் என் வாழ்க்கையில நடைபெறும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோகத்தின் தேவனை நோக்கி, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நிறைய நேரங்களை நான் இரக்கம் காட்டாம இருந்திருக்கிறேன். அந்த பரிதாபம் நான் பார்த்ததே கிடையாது. நான் பார்த்துக்கிட்டு அப்படியே போயிட்டேன். நிறைய பேருக்கு நான் ஜெபித்தது இல்லை. நிறைய பேருக்கு ஆண்டவரே அழிஞ்சு போல ஆத்மாவுக்கு நான் இரக்கம் காட்டுனதே இல்லை. ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா என்னை மாத்துங்க இயேசு சுவாமி. இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நீங்க இரக்கம் காட்டினாதான் ஆண்டவரே உங்க சித்தப்படி என் வாழ்க்கையில செய்யுங்கன்னு சொல்லுங்க. அந்த தைரியமான வார்த்தைய நீங்க சொல்றீங்கனாக்கா நீங்க ஒரு உண்மையான விசுவாசி. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, உங்க சித்தப்படி செய்யுங்க. யாரா இருந்தாலும் ஆண்டவரே, நான் விரும்புகிற பெண்ணா இருந்தாலும், நான் விரும்புகிற பையனா இருந்தாலும், நான் விரும்புகிற பிஸ்னஸா இருந்தாலும், நான் விரும்புகிற ஆண்டவரே என்னுடைய படிப்பா இருந்தாலும், நான் விரும்புகிற ஆண்டவரே வெளிநாட்டு ஆண்டவரே ஜாபா இருந்தாலும், ஏசப்பா உங்க இரக்கம் இல்லாம உங்க சித்தம் இல்லாம எதுவுமே நடக்காது ஏசப்பா அப்படின்னு ஒரு ஜெபம் பண்ணுங்க. பார்க்கிற அனைவருமே எல்லாருமே ஜெபம் பண்ணுங்க. இந்த ஜெபத்தை தேவன் கேட்கிறவராய் இருக்கிறார்.